வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த பத்து பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Kokila from Kadalaiyur, Jasmine Pammal Rajashree, Vennilari from Kallakurichi, Pammal Ravi, Rengasamy Kokila from Sri Lanka, Aparna Shanthi from Malaysia, Sivakami Arunachalam from Bangalore and Amudha. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்காரல வரணும். நீங்க இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. உங்க பேரு நம்ம கிராமத்துக்காரல தமிழ்ச்செல்வி சொல்லுவா வின்னர் லிஸ்ட்ல. அதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அத்தை அத்தை அத்தை. ஐயோ, தமிழ்ச்செல்வி வந்துட்டு போன விஷயத்த அத்தைகிட்ட சொல்லலான்னு வந்தா இவர் என்ன இன்னும் புறப்படாம இங்கே நிக்கிறாரு?
என்ன லதா, அத்தை அத்தை வேகமா ஓடி வந்த, என்ன விஷயம்? என்ன பார்த்துட்டு மலப்பா நின்னுட்ட, என்னாச்சு?
ஐயோ, இவர் என்ன கேள்வி கேட்கிறாரு? அதுவாங்க, ஒன்றும் இல்லைங்க, அத்தைக்கு டீ போடவா காபி போடவான்னு கேட்க வந்தேன்.
அதுக்கா இவ்வளவு அவசரமா ஓடி வந்த?
ஏண்டி லதா, நான் தான் காபி குடிச்சிட்டேனே, அப்புறம் எதுக்கு திரும்ப கேட்குற? ஐயோ, இந்த அத்தை வேற நம்மளை மாட்டி விட்டுரும் போலயே. அப்படியா அத்தை, குடிச்சிட்டீங்க? எனக்கு ஞாபகமே இல்லை. அது சரி, நீங்க என்னங்க வயலுக்கு கிளம்பாம இங்க நிக்கிறீங்க?
கிளம்பிட்ட லதா, ஆத்தா பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. சரி நான் வரேன், அப்ப வரேன் ஆத்தா, வரேன் லதா.
சரி பராசு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. எப்பாடி போயிட்டாரா? அட போங்கத்த, நானே உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லலான்னு வந்தேன், நீங்க என்ன மாட்டி விட்டுறீங்க போலயே. என்னடி விஷயம் அப்படி என்னாச்சு? அத்தே, என்ன பார்க்க தமிழும் தமிழ் வீட்டுக்காரும் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாதா என்னடி சொல்ற? தமிழும் தமிழ் வீட்டுக்காரும் நம்ம வீட்டுக்கு வந்தாங்களா? எப்படி இது நடந்துச்சு? அத்தே, மதியம் நீங்க உங்க புள்ள சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தீங்களே, அப்பதான் வந்தாங்க. என்னடி சொல்ற, தூங்கிட்டு இருக்கப்ப வந்தாங்களா? ஆமாத்தே, வீட்டுக்குள்ளலாம் வரல, வாசல்ல நின்னுட்டு போயிட்டா. என்னென்னமோ சொல்றியடி, என்னதான் ஆச்சு, விவரமா சொல்லுடி. அது ஒண்ணும் இல்லத்த, நான் தீபாவளி சீர் எடுத்துட்டு போயிட்டு அவங்க அத்தை அவமானப்படுத்தினாங்களே, அது எப்படியோ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு போல. நான் கஷ்டப்படுவேன்னு சொல்லி தமிழ் வேற ஒரே அழுதுகிட்டு இருந்தாளாம், என் ஆத்தா அப்படி கஷ்டப்பட்டு போயிருச்சேன்னு. அதை மனசு கேட்காம தமிழை கூப்பிட்டு இங்க வந்துட்டாரு. லதா, நீ சொல்றதெல்லாம் நெசந்தானாடி? ஆமாத்த, நெசதாத்த. ரெண்டு பேரும் ஜோடியா வீட்டு வாசல் நின்றுட்டு கூப்பிட்டாங்க. நான் யாரா இதுன்னு பார்த்தா தமிழ். அது மட்டும் இல்லை, அவர் நீங்க தீபாவளி சீரை கொடுங்கத்த, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு மனசார அந்த சீரை வாங்கிக்கிட்டாரத்த.
லதா, என்னடி சொல்ற? அப்ப சீரை கொடுத்துட்டியா? வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா? ஆமாத்த, மனசுலாம் ஒரே சங்கடமா ஆயிடுச்சுல. ஜி தீபாவளிக்கு சீரு கூட கொடுக்க முடியலன்னு ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. உண்மையுமே அந்த பாண்டி பயலுக்கு நல்ல மனசுத்த. நம்மளா பார்த்திருந்தா கூட இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைச்சிருக்க மாட்டார் தெரியுமா? எவ்வளோ ஒரு பணிவோட வந்து பேசினார் தெரியுமா? ஆமாண்டி, நீ சொல்லும் போதே தெரியுது. அவ்வளவு வீட்டு பணக்கார பையன் நம்ம வீட்டு வாசல்ல வந்து சீருக்காக கூட்டிட்டு வந்திருக்கான் பாரு. அது தமிழ் செல்வி மனசு கேட்கலன்னு உண்மையாலுமே பெரிய மனசு தாண்டி அவனுக்கு. அது மட்டும் இல்லத்த, ரோட்டுல அந்த பையன் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் சீரை வாங்கினான் தெரியுமா? நெசமாவாடி, ரொம்ப சந்தோஷம்டி. எப்படியோ நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் புள்ளைக்கு தலை தீபாவளி சீர் கொடுத்துட்ட, போதும் தானே? போதுத்த, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அந்த பையனையும் என் மவளையும் பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் அப்படி இருந்துச்சு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? நல்ல வேளை ராசுக்கு எதுவும் தெரியல, இல்லைன்னா இங்க ஒரு பிரச்சனை உண்டாகி பூகம்பம் கிளம்பி இருக்கும். அட ஆமாத்த, நானே ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டு ஆடி போயிட்டேன் தெரியுமா? அப்புறம் இந்த பாண்டி தம்பி தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நீங்க எடுத்துட்டு வாங்க நாங்க வாங்கிக்கிறோன்னு சொன்னுச்சு. ஏண்டி நீ என்ன எழுப்பி இருக்கலாம்ல, நானும் என் பேத்திய ஒரு எட்டு பார்த்திருப்பேல, அவளை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு தெரியுமா? புரியுது த, ஆனா உங்க மகனும் வீட்டுல இருந்தாரு, நல்லா தூங்கிட்டு தான் இருந்தாரு. இருந்தாலும் எழுப்புற சவுண்டு கேட்டா எந்திரிச்சிட்டா அவ்வளவுதான். அதனாலதான் அத்தை எழுப்பல. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். அவன் பாட்டுக்கு எந்திரிச்சானா பாவம், பிள்ளைங்க திரும்ப மனசு கஷ்டப்பட்டு போயிருக்குங்க. பரவாயில்ல பரவாயில்ல. என்ன என் பேத்திய ஒரு எட்டு பார்க்க முடியலன்னு தான் கவலை. அவளை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. விடுங்கத்த, இப்ப என்ன மாப்பிள்ளைகிட்ட சொன்னா தமிழை கூட்டிட்டு வந்து காட்ட போறாரு. நீங்க எப்ப பார்க்கணும்னு சொல்லுங்க, நான் சொல்றேன். இல்லாட்டி ஏதாவது கோயில் குளத்துக்கு கூட்டு போறேன், வாங்க பாப்போம். சரி சரிடி, என்னமோ அந்த ஆத்தா புண்ணியத்துல அவ நல்லா இருந்தா போதும். வீட்டுல வேற ஆதரவு இல்லைனாலும் புருஷ ஆதரவு இருக்குல்ல, அதை வச்சு பொழைச்சுக்குவாடி அவ. ஒன்னும் கவலைப்பட வேண்டியதில்ல. ஆமாத்த, என் மனசே எனக்கு குளிர்ந்து போயிடுச்சு தெரியுமா? ரோட்ல காலில் விழுந்து கும்பிட்டோன்னு எனக்கு மனசே ஆகல. அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தைன்னு சொல்லவும் ஆசீர்வாதம் பண்ணி அமிச்சேன். இதை விட வேற என்ன வேணும்? ரொம்ப சந்தோஷமா இருக்குத்த. சரி சரி, இவ்வளவு சந்தோஷப்பட்டு ராசுகிட்ட எதுவும் காட்டி கொடுத்துறாத. அவனுக்கு ஏற்கனவே சந்தேகம் வர மாதிரி என்ன ஆச்சு ஏதுன்னு கேட்டுட்டு போறான். எவ்வளவு பார்த்தாளா தெருவுல, பார்த்தா போட்டு விட்டுருவாளுகடி ராசிக்கிட்ட. இல்லத்த, யாரும் பார்க்கல. எல்லாம் மதிய நேரம்ல சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கா. அந்த நேரத்துல நான் கொடுத்துட்டேன்ல, அதுங்களும் உடனே புறப்பட்டுருச்சுங்க. பாவம். சி, நம்ம நல்லா பேசிட்டு இருந்தா ஒரு வாய் சோறு போட்டு அனுப்பியிருக்கலாம். ஹம். விடுடிலதா, நாளுக்கு நாள் எல்லாம் சரியாகும். இன்னைக்கு இப்படி தூரம் வந்தவங்க நாளைக்கு வீட்டுக்குள்ள வர மாட்டாங்களா என்ன? எல்லாம் சரியாகி எல்லாம் நல்லதே நடக்கும், கவலையே படாத. ஆமாத்த, நீங்க சொல்றது சரிதான். எப்படியோ என் பிள்ளை சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். அதெல்லாம் இருப்பா இருப்பா. சரி, நீ போய் வேலையை பாரு, ராசுக்கு தெரியாம பாத்துக்க, நீ ஏது உளறிடாத. அட போங்கத்த, நான் ஏன் சொல்ல போறேன், நானே சந்தோஷத்துல இருக்கேன். உங்க மகன்கிட்ட சொன்னா அவ்வளவுதான், எல்லா சந்தோஷமும் புஷ்வான மாதிரி புஷ்ஷுன்னு ஆயிரும்.
இவ என்ன இந்நேரத்துல அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கா? தமிழ்செல்வி, தமிழ்செல்வி.
ஏங்க கூப்பிட்டீங்களா? என்னங்க சொல்லுங்கங்க.
ஏ தமிழ், நீ என்ன அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க இந்த நேரத்துல? என்னாச்சு, தூக்கம் வரலையா?
தூக்கமா? அட போங்கங்க, இன்னைக்கு நான் இருக்கிற சந்தோஷத்துல நான் இன்னைக்கு ஃபுல்லா தூங்கவே மாட்டேன், அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
என்ன சொல்ற தமிழ், அப்படி என்ன சந்தோஷம் உனக்கு?
என்னங்க நீங்க இப்படி கேட்டீங்க தெரியாத மாதிரி? என் சந்தோஷத்துக்கு எல்லா காரணமும் நீங்க நீங்க மட்டும் தானே.
என்னடி ஆச்சு உனக்கு இப்ப?
ஏங்க இன்னைக்கு காலைல நான் எம்பிட்டு வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்தேன் தெரியுமா, எங்க ஆத்தா அவமானப்பட்டதுக்கு. ஆனா அதுக்கெல்லாம் பலன் கிடைச்ச மாதிரி இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உண்மையுமே நீங்க கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
இன்னைக்கு என்ன ரொம்ப புகழ்ற மாதிரி இருக்கு?
ஆமாங்க போங்கங்க, நீங்க வேற. ஐயோ இது மாதிரி புருஷன்லாம் யாருக்காவது கிடைப்பாங்களா சொல்லுங்க. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஆத்தாவே அது வாயிலிருந்து உங்களை பாராட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்?
ஐயோ, நீ அதையே நினைச்சிட்டு இருக்கியா? நான் என்னத்தை செஞ்சு விட்டேன்? உங்க அம்மாவை பார்க்க கூட்டிட்டு போனேன், அப்படிதானே?
ஆ அது என்ன இவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டீங்க? அது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. ஆ, நீங்க அசால்ட்டா சொல்றீங்க. இந்த ஜென்மத்துல எங்க ஆத்தாவை நான் பார்க்கவே முடியாது, கோபத்துல இருக்கும், எதுவுமே நடக்காது, தலை தீபாவளிக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் மாத்திட்டீங்க.
சரி சரி விடு, ரொம்ப பாராட்டுதுடி, நெஞ்செல்லாம் வலிக்குது.
பாண்டி மாமா,
ஆ, என்ன சொன்ன?
பாண்டி மாமா.
என்னது மாமாவா? இது என்னடி புதுசா இருக்கு?
போங்க மாமா, நீங்க தான் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களே. உங்களுக்கு நான் காதலிக்கும் போது மாமான்னு கூப்பிட்டாதான் பிடிக்கும். அடிக்கடி சொல்லுவீங்க மாமான்னு கூப்பிடு மாமான்னு கூப்பிடுன்னு, தெரியுமா?
அப்படியாடி?
ஆமா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேனா, அதான் உங்களை மாமான்னு கூப்பிட்டு தோணுச்சு மாமா.
தமிழ் முன்னாடி எப்படி இருந்துச்சோ தெரியல, இப்ப நீ கூப்பிடும் போது கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இன்னொரு தடவை கூப்பிடேன்.
பாண்டி மாமா,
ஆஹா, இன்னொரு தடவை கூப்பிடுறீ.
பாண்டி மாமா, பாண்டி மாமா, பாண்டி மாமா. போங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
இது என்னடி புதுசா வெக்கம்லாம் படுற? தமிழு தமிழு, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்னங்க சொல்லுங்க, கேளுங்க. இதுல என்ன கேட்கவான்னு கேக்குறீங்க?
எப்படி கேட்கறதுன்னு தெரியல, ஆனா கேட்கணும்னு தோணுச்சு. நான் முன்னாடி உன்னை காதலிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைதான், ஆனா இப்ப எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு தமிழ். உனக்கு நிஜமாவே என்ன பிடிச்சிருக்கா? நானும் உன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனா உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. நீ என்ன காதலிச்சிருக்க, என்ன நானும் உன்னை காதலிச்சிருக்கேன். ஆனா இதெல்லாம் எனக்கு புதுசா இருக்கிறதுனால உன்கிட்ட எப்படி பேசுறது பழகுறதுன்னு தெரியல தமிழ், அதான் கேட்குறேன்.
மாமா நீங்க தான் எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. நான் எதுவுமே மறக்கல தெரியுமா? நீங்க சின்ன சின்னதாக பேசுனது கூட நான் மறக்கல. எல்லாமே என் நினப்புல இருக்கு. உங்களுக்கு என்னைக்காவது என் மேலே உள்ள பாசத்தினால உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வரும் தான் நான் காத்துட்டு இருந்தேன்.
ஆமா தமிழ், நானும் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி உன்னை திரும்பவும் பழையபடி போல நல்லா பெருசா காதலிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல.
சரி மாமா விடுங்க, இப்போ எதுக்கு பழசெல்லாம், நம்ம புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம். இதுக்கு மேலே என்ன இருக்கு? நீங்கள் மறந்தது மறந்ததாகவே இருக்கட்டும். இப்போதான் நீங்கள் என்னை காதலிக்கிறீங்கல்ல, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
என்னடி தமிழ் இப்படி கேட்டுட்ட? உன்னை பிடிக்காமையா நான் எங்க வீட்டை எதிர்த்து உன்னை யாருன்னே தெரியாம உன் கழுத்துல தாலி கட்டினேன்? உண்மையாலுமே என்ன உனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
தெரியும் மாமா, நீங்கள் என்னை எப்படி காதலிச்சிங்கன்னு எனக்கு தெரியாதா? என்ன ஒரு குறை, என் பழைய பாண்டி மாமா பேசுகிற மாதிரி நடந்துக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஏதோ புதுசாக இருக்குது, ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது.
பழைய பாண்டியோ புது பாண்டியோ, இது உன் பாண்டி தாண்டி. சரியா? நான் உனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான்.
தெரியும் மாமா, நீங்கள் எங்கே எனக்கு கிடைக்க மாட்டீங்களோன்னு ஒவ்வொரு சமயம் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அதையும் மீறி அந்த கடவுள் போட்ட முடிச்சாட்டும் நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்க. இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கத்தோடு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே சந்தோஷமாக இருக்குது.
நிஜமாவா? அப்ப நம்ம புது வாழ்க்கைய ஆரம்பிக்கலாமா?
நம்ம தான் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டோமே, அப்புறம் என்ன ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறீங்க?
ஏய் தமிழு, உனக்கு புரியலையா நான் சொல்றது? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா?
ஆனால் ஒன்று மாமா, நீங்கள் பழச மறந்தாலும் உங்கள் இந்த விஷயத்தில் குசும்பு மாறவே மாறலை.
அது எப்படி மாறும்? அது என் ரத்தத்திலே ஊறுனது. சரி சரி, நீ பேச்ச மாத்தாத. என்ன வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாமா?
அட போங்கங்க, எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்கு. ஐயோ பேசாமல் இருங்கங்க.
ஐயோ, எங்க வெக்கத்துல உன் முகம் சவக்கிறத பாக்குறேன், காட்டு.
அட போங்கங்க, எனக்கு வெக்க வெக்கமாக வருது, நீங்கள் வேற போங்கங்க.
அதாண்டி சொல்றேன், முகத்தை காட்டுன்னு. காட்டுறே ஒரு தடவை.
ஏங்க சும்மா இருங்கங்க, சும்மா இருங்கங்க.
சும்மா இருந்தா எங்க அம்மாவோட ஆசை எப்படி நிறைவேறும்? ஆ? சீக்கிரம் எங்க அம்மாவுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வேணும்னு கேட்டாங்க. இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்க முடியுமாடி?
ஏங்க இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன்னு என்னை என்னென்னமோ இது பண்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, பேசாம இருங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, என்ன இருமிட்டே இருக்க? தண்ணி குடிக்கிறியா? எங்க தண்ணியே காணோம், எடுத்துட்டு வரலையா?
ஆமாங்க, எடுத்துட்டு வர மறட்டேங்க, கீழே வச்சுட்டு வந்துட்டேன். சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேணாம் வேணாம், நீ உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏங்க இருக்கட்டுங்க, நீங்க உட்காருங்க, நான் போறேன்.
நீ உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். நான் வரத்துக்குள்ள ரெடியா இரு, சரியா?
அட போங்க நீங்க வேற. இந்த விஷயத்துல மட்டும் மாமா மாறவே இல்லை, அப்படியே இருக்காரு. இதுக்கு தான் பழைய சொத்தை திங்காத திங்கானா கேக்குதா? பண்ணி மாதிரி தூங்குது பாரு. எம்மோ எம்மோ.
ஆ நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை, என்ன விட்டுருங்க, நான் இல்லை.
ஏ ஜோதி, நீ தானாடி? ஏன்டி இப்படி பயமுறுத்துற?
பின்ன என்ன, மாமா அடிச்சு மண்டையை உடைக்கலாம் திட்டம் போட்டு இங்க உட்காந்து கொரட்டை விட்டு திங்கி தூங்கிக்கிட்டு இருக்க. எப்ப பார்த்தாலும் தின்னா இப்படிதான் கொரட்டை வரும்.
லேசா கண் அசந்து புட்டேன்டி, அது ஒன்னாலதான். நீயும் கண் அசந்த தெரியுமா?
நான் கண்ணை மூடி யோசிச்சுட்டு தான் இருந்தேன், நீ என்னன்னா கொரட்டை விட்டு தூங்குற. ஆமா மாமா வருவார் வருவாருன்னு சொன்ன, எம்பிட்டு நேரம் இங்கேயே உட்காந்து காத்துட்டு இருக்கிறது. வருவாரா வரமாட்டாரா?
ஏ ஜோதி, கண்டிப்பா அவன் வருவான்டி. இன்னொன்னு என்னன்னா, தமிழ் இன்னைக்கு தண்ணி பாட்டில கொண்டு போல. நான் தான் அவ வச்சதை எடுத்து ஒளிய வச்சு அவளை மறக்க வச்சேன். கண்டிப்பா தண்ணி எடுக்கனாது வருவான்.
ஏமா ஒருவேளை தமிழ்ச்செல்வி கீழே இறங்கி வந்துட்டா என்ன செய்வ?
இல்லடி இல்லடி, எனக்கு என்னமோ அவன் தான் கீழே இறங்கி வருவான்னு தோணுது. ஏன்னா அவன் பொண்டாட்டி தான் அப்படி தாங்குறானே. கண்டிப்பா அவ காலையில இருந்து வேலை செஞ்சிருக்கால, கண்டிப்பா இறங்க விட மாட்டான், கண்டிப்பா வருவான்.
என்னமோ ஒரு பிளானை போட்டு நீ ஏன் ஒரு ஐடியா கொடுத்த. இப்போ என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ ஒன்றும் புரியல. நடக்கிறது மட்டும் நல்லா நடக்கல அப்படிதான் சொல்லுவேன்.
ஹோ, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா பாண்டி இறங்கி வருவான். அவன் மண்டையில நம்ம போடுறோம் கட்டைய.
நீ பாண்டி மாமா தலையில கட்டைய போடுறியோ இல்லையோ, நீ மட்டையாயிடுவ போல. கொட்டாய் விட்டுட்டு இருக்க, செத்த நேரம் சும்மா இருக்கியா வாய மூடிக்கிட்டு.
இவ ஒருத்தி நிம்மதியா கொட்டாய் கூட விட மாட்றா. ஐயோ, இந்த பாண்டி பையில காணோம். சட்டு புட்டுன்னு கதையை முடிச்சுட்டு போலான்னு பார்த்தா இவன் ஒருத்தன் என்ன பண்றானோ ஏது பண்றானோ ஒன்றும் புரியல.
எம்மோ யாரும் பாத்திர மாட்டாங்களே, எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா இருக்குமா. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். செத்த நேரம் அமைதியா இருக்கு. ஏ ஜோதி ஜோதி, அந்த பாண்டி வர மாதிரி இருக்குடி, செத்த வந்து ஒளி ஒளி. ஆமாமா, மாமா தான் வர சவுண்டு கேக்குது. ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ, கண்ணில் பட்டுறதம்மா. ஜோதி, நான் தான் சொன்னேன்ல பாண்டி வருவான்னு, வந்துட்டான் பாத்தியா? போ போ, மண்டையில அடிக்கலாம் போ. எம்மா எனக்கு என்னமோ பயமா இருக்குமா, தப்பா எது நடந்துட போதுமா? மாமா அதை திரும்பி பார்த்துட்டா என்ன செய்யறது? ஏய் இம்புட்டு தூரம் வந்துட்டு என்னடி பயம்? வாடி வாடி. ஏய் கிட்ட வந்துட்டோம், அடி அடி அவன. எம்மா பைத்தியம், கட்டை எங்க? கட்டை எடுத்துட்டு வா. கட்டை இல்லாம எப்படி உடைக்கிறது? ஐயோ ஆமால, இரு வாரே. ஏ ஜோதி, இந்த புடி புடி மண்டையிலே போடுறீ போடு. ஐயோ எனக்கு என்னமோ பயமா இருக்குமா. ஏய் இம்புட்டு தூரம் வந்துட்டு என்னடி பயம்? அவன் போறான் பாரு, போ போ போடு. மாமா என்ன மன்னிச்சிரு மாமா.
ஆ அம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டி எதற்காக மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தான்? மறுபடியும் சொல்றேன், பாண்டி எதற்காக மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தான்? இதற்கான விடை தெரிஞ்சா சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கார வின்னர் லிஸ்ட்ல வரலாம். முதல் பத்து பேர் தான் நம்ம வின்னர் லிஸ்ட்ல அறிவிக்கப்படும். அதனால சீக்கிரம் பதில் அனுப்பிச்சிங்கன்னா நீங்களும் வரதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.